ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சமான பொருளை வச்சு சூப்பராக நம்ம ஒரு கட்லெட் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம செய்யணும், அதனால் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருவோன்னு பசங்களுக்கெல்லாம் நிறைய காசு கொடுத்து வாங்கி கொடுப்போம் பாருங்கள். அது ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இவ்வளவு தானா இது, இதை போய் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினோமான்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப டேஸ்டானது, நல்லா மொறு மொறு மொறுன்ட்டு சூப்பராகவும் வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், கம்மியான பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஈஸியான பொருள்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். அது என்னென்ன எப்படிங்கிறது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான, ஈஸியான, ஆனால் ரொம்ப டேஸ்டியான, நம்ம கடையிலெல்லாம் அதிகமாக காசு கொடுத்து வாங்குற மாதிரியான ஒரு கட்லெட் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுறதை வச்சு தான். இப்போ அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி இதெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி கழுவி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம், அரிசி மாவாக அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் தான் கட்லெட் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை, எதெல்லாம் சேர்த்து இந்த கட்லெட்டை ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பவுலில் மாற்றியாச்சு. அடுத்தது இதில் நல்லா ஒரு கிறிஸ்பி கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 கப்புக்கு ரவா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது மெயினாக இதில் பைண்டிங்க்கு நம்மளுக்கு நார்மலாக வந்து நம்ம கட்லெட்னா என்ன இது பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக பைண்டிங் வர்றதுக்காக உருளைக்கிழங்குலாம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் நான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பூண்டு எல்லாமே இதுக்கு போட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மசிகிற மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நார்மலாக நம்ம உருளைக்கிழங்கு மசாலாலாம் சைட் டிஷ்க்கெலாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கிறப்ப இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிட்டோம்னா கட்லெட்டுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா இதை இதில் போட்டுக்கலாம். ஏன்னா நார்மலாக நம்ம கட்லெட் செய்ய போகிறப்ப இதுக்குன்னு தனியாக வந்து செய்கிறதுக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் அலுப்புப்படுற மாதிரியெல்லாம் இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம வேக வைக்கிறப்ப கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கட்லெட் செய்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது இதில் என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்து கேரட் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் நான் கேரட்டும் உருளைக்கிழங்கு அந்த பட்டாணி மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கேப்சிகம் போட்டுக்கோங்க, பீன்ஸ் போட்டுக்கோங்க, வேறு என்னென்ன காய் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காய் எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் இதில் போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. அடுத்தது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் போடுறதுனால அதில் பூண்டு நான் வந்து நல்லா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது சோம்பு பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு நான் மிளகாத்தூள் போட போகிறேன். நீங்கள் மிளகாத்தூள் போடுறதுனா போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகாய் நறுக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் தான் போட போகிறேன். இது நம்ம வீட்டில் அரைப்போம்ல அந்த தூளே போட்டுக்கிறேன். தனியாக மிளகாத்தூள் மல்லித்தூள்னு தனியாக போடாமல் இது ஒரே சேர்த்து அரைச்ச பவுடராக போட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சிடலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு மசாலா, கேரட் எல்லாத்துலேயுமே தண்ணி பசை இருக்கும். அதை பிசைஞ்சி அது நல்லா கட்லெட் மாதிரி வர்ற பதத்துக்கு நம்மளுக்கு இப்படி பிடிச்சா பிடிக்க வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி அந்த ஈரப்பதத்துலேயே பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சிடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியே சுத்தமாக பத்தலை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. ஏன்னா அதில் இருக்க ஈரப்பதம் மோஸ்ட்டாக வெங்காயத்தில் நிறைய ஈரம் இருக்கும். அந்த ஈரத்துக்கு நீங்கள் எவ்வளோ மாவு போட்டிங்கன்னாலும் பிசைய கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கரெக்டாக இப்போ பிடிக்கிற அளவுக்கு வருது பாருங்கள். தண்ணி எதுவுமே ஊற்றலை. அதனால் மோஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. சப்போஸ் வந்து அரிசி மாவு இல்லை ரவா வந்து போடுறப்ப டக்குன்னு கொஞ்சம் கூட போயிருச்சு, பிசைஞ்சா கட்டியாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு ட்ராப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தெளித்து இது பண்ணிக்கிங்க. இல்லைன்னா தண்ணியே நீங்கள் தெளிக்க வேண்டாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி பாருங்கள், நல்லா பைண்டிங் வந்துட்டு பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி. இப்போ இதை உங்களுக்கு எந்த சைஸுக்கு நீங்கள் கட்லெட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் பண்ணிக்கிங்க. சின்ன சின்னதாக வேணும்னா சின்னதாக பண்ணிக்கிங்க, பெருசாக வேணும்னா பெருசாக பண்ணிக்கிட்டு இதை ரெண்டு கையும் வச்சு நம்ம உங்களுக்கு எந்த சைஸுக்கு ரவுண்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு இதை நீங்கள் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை வச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த ரவுண்டு வரும். நான் ஒரே கையில் உங்களுக்கு பண்ணி காட்டுறதுனால அன்ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதே வந்து நான் இப்போ தோசைக்கல்லில் போட்டு தான் எடுக்க போகிறேன். லைட்டாக எண்ணெய் சுற்றி நம்ம ஊற்றி எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி செய்ய போகிறேன். உங்களுக்கு டீப் ஃப்ரையாக நீங்கள் பொரித்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டை கலந்து வச்சுட்டு முட்டையில் வந்து இதை டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பண்ணியாச்சா, இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குது பாருங்கள், நம்ம பசங்களுக்கெல்லாம் பாலில் போட்டு கொடுக்கறதுக்கு வச்சுருப்போம் பாருங்கள், அது கொஞ்சம் கொர கொரன்னு பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பவுட்ராக்க வேண்டாம், ஏன்னா நம்ம கட்லெட்டில் மேலே அந்த மொறுமொறுப்பு இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து ரெண்டு சைடும் இப்படி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம போட்டோம்னா அந்த மொறுமொறுப்பு இருக்கும், சாப்பிடவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாய்க்கு.
கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ரவா இருக்குது பார்த்தீங்களா, ரவாவை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை மேலேயும் கீழே இப்படி இப்படி ஒட்ட வச்சுட்டு நீங்கள் எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதையே டீப் ஃப்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆயிலில் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து அழகாக ரவுண்ட் பண்ணி நம்ம ரெண்டு கையால் தட்டி தட்டி எடுத்து அழகாக வச்சாச்சு. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதுக்கு செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு கப்பு பண்ணுறதுக்கு இந்த 8 அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. இப்போ இதை தோசைக்கல்லில் நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். தோசைக்கல் போட்டு நல்லா சூடு வந்துருச்சு. கீழே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் பட்டர் வேணும்னா பட்டர் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து அடிக்கலாம். எத்தனை உங்களால் வச்சு எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை அளவுக்கு நம்ம வச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது என்ன பண்ணிடலாம், நம்ம கேரட் வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரு மூடி வச்சு மூடி வச்சோம்னா 2 நிமிஷத்தில் வெந்திருக்கும். அடியிலேயும் நல்லா செவந்திருக்கும். சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வெந்து வரும். நம்ம பெரட்டி போடலாம். ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே எடுத்து நம்ம பெரட்டி போட்டோம் அப்படின்னா இந்த சைடும் வேகும். பாருங்க, ரெண்டு சைடும் அது மாதிரி கொஞ்சம் பொறுமையாக சிம்லேயே வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வரும். நம்மளுக்கும் சாப்பிட நல்லா மொறுமொறுன்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா சைடும் நல்லா கோல்டு கலர் வருது. இப்போ அந்த சைடுக்கு திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திரும்ப அதே மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னா அது ஒரு நிமிஷத்தில் சுற்றி வெந்து வந்திருக்கும். அப்புறம் நம்ம மூடி எடுத்துகிட்டு ரெண்டு சைடு நல்லா கோல்டு கலர் வர்ற மாதிரி எண்ணெயே நிறைய தேவைப்படாது. பாருங்கள், மொதல் சைடுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றணும், இந்த சைடுக்கு ஒரு ஸ்பூனு. இப்போ இதை வேக வச்சிடலாம். இந்த சைடு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இனி நம்ம மூடி வைக்காமலே ரெண்டு சைடும் கொஞ்சம் நல்லா கலர் வர்ற அளவுக்கு திரி போட்டு திரி போட்டு மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ மூடி வச்சதுனால நல்லா காயெல்லாம் உள்ளார வெந்து வந்திருக்கும். இனி கொஞ்சம் பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் பரட்டி போட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வந்துருச்சு. இதை எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இது நம்ம டீப் ஃப்ரையில் பண்ணோம்னா நல்லா மேலே ப்ரௌன் கலராக வரும். நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறப்ப இந்த மாதிரி தான் கலர் வரும். ஏன்னா நம்ம நார்மலாக தோசைக்கல்லில் சுற்றி எண்ணெய் ஊற்றி ஊற்றி தான் நம்ம வேக வச்சு எடுக்கிறோம். அப்போ ஃபுல்லாக ப்ரௌன் கலர் நம்ம பொரித்து எடுக்கிற மாதிரி வராது. காயெல்லாம் வெந்து இந்த மாதிரி இதில் இருக்கும். இது இப்படி வந்து ஒரு வாசம் வந்துருச்சுனாலே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். நம்ம பாருங்கள், எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. நல்ல ஒரு வாசத்தோட சூப்பராக நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம தொட்டு எடுத்து பார்க்குறப்பயே அந்த நம்ம மேலே போட்ட கார்ன்ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்ல மொறு மொறு மொறுன்னு நல்ல வாசத்தோட சூப்பராக இருக்குது. நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்கிற அரிசியும் ரவா, அரிசி மாவும் ரவா எல்லாம் வீட்டில் இருக்கிறது, காய்கறி வெங்காயம் கேரட் இப்படி இருக்கிறத வச்சு 5 நிமிஷத்தில் இதை நம்ம காசு கொடுத்து கடையில் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினோமா அப்படின்னு நம்ம இதை செஞ்சதுக்கப்புறம் தான் யோசிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நம்ம இனிமேல் காசு கொடுத்து வாங்காமல் ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.